சமூக வலைதளத்துல இப்ப தீயா பரவிக்கிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, ஷோயப் மாலிக்குக்கும் சானியா மிர்சாவுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயம் தாங்க. இதுதாங்க மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ரெண்டாயிரத்தி பத்துல எப்ப வந்து சானியா மிர்சா சோயப் மாலிக்கை கல்யாணம் பண்ணாங்களோ அப்பவே அவங்களோட திருமணம் வந்து மிகப்பெரிய விவாத பொருளா வந்து மாறுச்சு. இப்படி இருக்க சமயத்துல இப்ப என்ன நியூஸ் வந்துகிட்டு இருக்குன்னா, ஷோயப் மாலிக் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் நடிகையான சனா ஜோவத்தை வந்து மூணாவது முறையா திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இவரோட மேரேஜ் போட்டோஸ் எல்லாமே சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இதை வச்சுதான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, சானியா மிர்சா வந்து கலட்டி விட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு ஷோயப் மாலிக் வந்து மூணாவது கல்யாணம் வந்து பண்ணிட்டாருப்பா, இனி அவ்வளவுதான் இவங்களோட லைஃப் வந்து முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளாவே வந்து சானியா மிர்சாவுக்கும் ஷோயப் மாலிக்குக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சுதான் வந்து இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஏன்னா ஷோயப் மாலிக் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, அவரோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல்ல வந்து பாத்தீங்கன்னா சானியா மிர்சாவோட ஹஸ்பண்ட் அப்படின்றத வந்து தூக்கி வெறும் ஷோயப் மாலிக் அப்படின்னு வந்து போட்டிருந்தாரு. இதை தொடர்ந்து சானியா மிர்சா வந்து ஷோயப் மாலிக் கூட எடுத்த போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா டெலீட் பண்ணி அவங்களோட போட்டோஸை வச்சுதான் வச்சிருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நிறைய பேர் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, ரெண்டு பேர் வந்து பிரிஞ்சே போயிட்டாங்கன்னு சொல்லி. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா ரீசெண்டா வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, சானியா மிர்சாவும் ஷோயப் மாலிக்கும் போன வருஷம் இவங்களோட மகனோட பர்த்டே வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து கொண்டாடினாங்க. சரி, இதை வச்சு எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, பரவாயில்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து சரியாயிடுச்சு போல, இப்போ வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினைச்சாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து எடுத்த மாதிரி போட்டோஸ் எதுவுமே வந்து சோசியல் மீடியால ஷேர் ஆகவே இல்லை. அதனால இது ஒரு பேசு பொருளாவே வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்க சமயத்துல ஷோயப் மாலிக் வந்து மூணாவது திருமணத்தை வந்து பண்ணவனே கண்டிப்பா இவங்களுக்கு டைவர்ஸ் தான் வந்து ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உறுதியே படுத்திட்டாங்க. இப்ப இதுக்குதான் நிறைய பேர் சானியா மிர்சாவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சானியா மிர்சா வந்து ஷோயப் மாலிக்கை வந்து திருமணம் பண்ணும்போது அப்பவே என்ன ஒரு சர்ச்சை வந்து எழுந்துச்சுன்னா, ஷோயப் மாலிக் வந்து ஆல்ரெடி முதல்ல வந்து ஆயிஷா சாகித் அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொன்னாங்க. உடனே அப்ப ஷோயப் மாலிக் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த பொண்ணு வந்து பொய் சொல்றா, நான் இவளை கல்யாணம் எல்லாம் வந்து பண்ணவே இல்லை, வேணும்னே வந்து நாடகம் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஷோயப் மாலிக் வந்து சொன்னாரு. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயம் பெரிய பிரச்சனையா வந்து போய் அந்த ஆயிஷா சாகித் அப்படின்ற பெண்மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய காசெல்லாம் வந்து கொடுத்து செட்டில் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து சானியா மிர்சா வந்து ஷோயப் மாலிக்க கல்யாணம் பண்ண போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. இப்படி எல்லாம் வந்து நடக்குதுன்னு தெரிஞ்சுமே கூட சானியா மிர்சா வந்து ஷோயப் மாலிக்கை வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப இதுக்குதான் நிறைய பேர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, எப்பா நீங்க பாகிஸ்தான்காரரை வந்து திருமணம் பண்றதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அப்படி இருந்தாலுமே கூட ஒரு நல்ல மனிதரை திருமணம் பண்ணுமா இல்லையா, பாருங்க இப்ப உங்களை பாதியிலே வந்து கலட்டி விட்டுட்டு இன்னொரு பெண்ணை வந்து தேடி வந்து போயிட்டாரு, நீ நீங்க ஆல்ரெடி இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் வந்து வரும்போது அவரை பத்தி நீங்க தீர விசாரிச்சுட்டு அவரை வந்து கல்யாணம் பண்ணிருக்கணும். பாருங்க, இப்ப உங்களோட வாழ்க்கை தானே வந்து கேள்விக்குறியாயிருச்சு, ஏன் இந்த மாதிரி வந்து யோசனை பண்ணாம டிசிஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சானியா மிர்சாவை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுதாங்க சமூக வலைதளத்துல மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.